இந்த உலகத்தில் எவ்வளவோ கொள்கை கோட்பாடுகள் கலாச்சாரங்கள் இதெல்லாம் பார்த்து மயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையே செய்தான் ஏற்படுவான் அந்த ஷைத்தானுக்கு எப்போதுமே நாம் இடம் கொடுக்கவே கூடாது ஏனென்று சொன்னால் அல்லாஹ் குரானில் சொல்கிறான் இன்னும் தீனு ஐந்தல்லா இல் இஸ்லாம் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் தீன் இல் இஸ்லாம் மட்டுமே அல்லாத கொள்கை யாராச்சும் பின்பற்றுவார்கள் கலாச்சாரங்களை யாராச்சும் பின்பற்றுவார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் அதை ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டான் ஏற்றுக்கொள்ள மாட்டான் ஒவ்வொலாசிரின் மருமையில நஷ்டவாளியாக கை சேதப்பட்டவனா வருவான் ஆக அன்பிற்குரிய சகோதரிகளை உயர்தரமான ஒரு மார்க்கத்தில் நாம் இருக்கின்றோம் கண்ணியமான ஒரு மார்க்கத்தில் நாம் இருக்கின்றோம் இதனுடைய உயர்வையும் கண்ணியத்தையும் பேணி நடப்புமாக வல்ல இறைவு நம் அனைவர்களுக்கும் நல்ல ஒரு புரிவானாக